நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்து எங்கே இருக்கோம்னா, நாலுபனை அருகில் வந்து இந்த முனிசாமி கோயில் இருக்குல்ல, வாசலில் முத்துமுனி ஐயா கோயிலில் தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு 7-8 அம்மன் கோவில்களுக்கு போகலான் இருக்கோம். அம்மன் கோவில், நம்ம பாண்டிமுனி ஐயா கோயில், மடப்புரத்து காளி, நிறையா கோயிலுக்கு போகலான் இருக்கோம். அதனால் எங்கள் பயணத்தை வந்து நாங்கள் இங்கே நாலுபனையில் உள்ள மக்களோட தொடர போகிறோம்.
அப்பன் வந்தாரு முனியப்ப சுவாமி.
அவங்கெல்லாம் இங்கே வர்றேன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் எல்லோரும் வந்துடுவாங்க. அதோடு இங்கேருந்து நாங்கள் வேனில் கிளம்புறோம். நாங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போகிறோன்னு நாங்கள் இந்த காணொளியின் வாயிலாக நம்ம சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் காண்பிக்கின்றோம். அனைவருக்கும் நாங்கள் போகிற கோயில் எல்லாத்தோடைய சாமிகளோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். எங்களுக்கு கிடைத்தது இல்லாமல் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இப்போ வந்து நம்ம உச்சிப்புளி இந்த ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிற பட்டான் வலசை பக்கத்தில் இருக்கிற அம்மச்சியம்மன் கோவில் தான் பார்க்குறோம். அம்மாவும் அப்படியே அழகாக இருக்காங்க. இன்றைக்கி தான் இந்த அம்மனையுமே நான் இறங்கி பார்க்குறோம். அம்மச்சியம்மனின் அருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அடுத்ததாக இப்போ நம்ம வந்து எந்த கோயிலுக்கு போகிறோம்? நயினார் கோயிலுக்கு போகிறோம். நயினார் கோயிலையும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம். இப்போ நம்ம பார்க்குற கோயில் வந்து தாயமங்கலம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கு தான் போகிறோம். அடுத்து ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் ஆலயத்திற்கு செல்கின்றோம். கோவில் குளத்தில் வந்து நல்லா நிறைய மீன் கிடக்கு, பார்க்குறீங்களா? எவ்வளோ மீன் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கோவிலில் தான் நாங்கள்லாம் வந்து இந்த சேமியா ஐஸ் சாப்பிட்றோம். இந்த ஐஸ்லாம் வந்து நம்ம ஊர் பக்கம் இல்லவே இல்லை. அடுத்து நம்ம பார்க்குற கோவில் வந்து மேலூரில் இருக்கிற சிங்கம்மாள் கோவில். நல்லா ரோட்டு மேலேயே இருக்குது. இந்த அம்மா வந்து அவங்க வந்து உண்மையிலே வந்து ஒரு சாமியாக நின்ற பெண்ணாக, ஒரு கன்னிப்பெண் வந்து சாமியாக வந்து இருந்திருக்காங்க. இங்கே வந்து திங்கக்கிழமை தான் நல்ல விசேஷமாக இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை போனோம். இன்றைக்கி ஆனால் கூட்டம் இல்லை. நாங்கள் போனோடனேயும் சாமி கும்பிட்டாச்சு. அம்மனை வந்து அழகான தரிசனத்தில் பார்த்துட்டோம். அப்படியே தத்ரூபமாக வந்து ஒரு பெண் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த கோயிலை சுற்றி வந்து குறி சொல்கிறாங்க.
பயக்காதே பயக்காத, நான் காவலா நின்று வாக்குக்கு ஒண்ணும் வரத்துக்கு ஒண்ணுமா நின்று ஓ புருஷ மனையை காக்கையில நீ ஏன் கருத்தர பார்வத்தரத்துல கெட்டத்தரமா கரோ அழுத்த பார்வத்தரமா நினைக்கிறேன்.
கொடுத்தாச்சு அங்கே ஒருத்தர்.
நான் வர்றது சேலைக்காரி. உன் சேலையில உன புருஷ மனையில எந்த மான ஒரு துஷ சக்தி இருக்கக்கூடாது. நான் பார்வையில எழுப்பினேன். அது உனக்கு பார்வையில கஷ்டமா தெரியுதோ? அரே ஏன் பிடிச்ச பின் பார்வையில இறக்கல. உன்னோட முன்னோர்களையும் உன்னோட சேலைக்காரி வேண்டி மதுரை கோட்டையில் இருக்கிற மகாமுனீஸ்வரன் இந்த குரசாதி நம்பி இறக்கி வா. எந்த மான தட்டு தடங்கள் இருந்தாலும் இந்த ஊசி மணி பாசி விட்டு நாடெல்லாம்.
அடுத்து நம்ம வேன் வந்து அப்படியே அழகான மலையிலேருந்து அப்படியே ரம்மியமாக போய்கிட்டு இருக்குது வேனு. எங்கள் வேனில் வந்து நல்லா சாமி பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. நாங்கள் அந்த பாட்டை கேட்கல, காப்பிரைட் ஆயிரும். அதனால் சவுண்டை குறைச்சி வச்சுட்டு இப்போ நான் காமிக்கிறேன். மலையை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆமாங்க, இப்போ நம்ம வந்து மதுரையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறோம். அழகர் கோயில் போக போகிறோம். கள்ளழகரையும் அப்படியே தரிசனம் செஞ்சுட்டு 18ஆம் படி கருப்பசுவாமியையும் தரிசனம் செய்ய போகிறோம்.
இப்பதானே பாக்குற மலைய.
காத்து கருப்பு அண்ணிருந்தாலும் மினி அண்ணிருந்தாலும் பேய் அண்ணிருந்தாலும் மாண்டு மனிதனை தொட்டிருந்தாலும் இடையில விட்டுருந்தாலும் இன்னையோட இந்த பணியா வாசல்ல சொல்லு, இன்னையோட தொட்டாதமா கருப்புக்கிட்ட சத்தியமா.
அழகர் மலை ஃபுல்லாக வந்து நம்ம போன உடனே நம்ம கண்ணில் படுறது இந்த குரங்கு குட்டி தான் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், இதுக்கு என்ன தாகமோ, யாரோ ஜூஸ் கொடுத்துருக்காங்க, அதை எப்படி குடிக்குது பாருங்கள் அழகா. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து மதுரை பாண்டி முனீஸ்வரர் ஆலயம். அப்படியே முனீஸ்வரரை பார்த்த உடனே வந்து ஒரு மெய் சிலிர்க்கும். உள்ளக்க போனவுடனே நம்மளுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் ஆகும், கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள் இல்லாதவங்களுக்குமே அதை உணர்வாங்க. இங்கே வந்த உடனேமே அவரை பார்த்த உடனேமே அந்த இது தெரியும். அதை வந்து பார்த்தா தான் தெரியும். நம்ம சொல்கிறதோட நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தாலே உங்களுக்கு மெய் சிலிர்க்கும் அப்படியே அந்த பாண்டி முனீஸ்வரரை பார்த்தாலே.
அடுத்து நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து ஆமாங்க, மடப்புரத்து காளியம்மாவை தான் பார்க்க போகிறோம். அடைக்கலம் காத்த ஐயனாரையும் மடப்புரம் காளியாத்தாவையும். இங்கேயும் அப்படி அப்படி அம்மா வந்து அப்படி தத்ரூபமாக ரெண்டு பக்கம் குதிரை வாகனத்தோடு இருக்கிறாங்க. மடப்புரத்தில் பார்க்கவும் அப்படி தான் இருந்துச்சு. மடப்புரத்தை பார்த்தோம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மடப்புரத்துக்கு தான் நான் இப்போ தான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் மடப்புரத்து காளியாத்தாவை வந்து இப்போ தான் தரிசனம் செய்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம அடுத்து பார்க்குற கோயில் வந்து இது திருப்புவனத்துலேயே வந்து ஸ்ரீ பூமாரியம்மன் ஆலயம். அந்த அம்மாவும் பார்க்குறதுக்கு அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அம்மா அப்படியே அழகாக உண்மையிலே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. அந்த கோவிலில் தான் இப்போ நம்ம சாமி கும்பிட்டுட்ருக்கோம்.
நான் தான் படிக்கிறேன். நாங்கள்
அப்படி ஒரு குடியும் ஆத்தாலாம் இருக்கு. நான் கேட்டுட்டு தான் வந்தேன். அதுக்கு சொல்லுச்சு என்ன கோயிலுக்கு போவாங்கான்னு.
யாரா?
அப்படி புடுங்க வழங்கினவ மங்களகரமாக வருமா.
இந்த வாரமா தூக்கிட்டு இந்த பாருங்க, நினைச்ச காரியம் நடந்ததுனால எல்லாம் வாங்கி வச்சிருக்காரு, தெரியுதா?
அப்படியா? நான் கருப்பசாமி பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒவ்வொரு சாமியும் பேர் சொல்ல மாட்டாங்க.